அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நமது Ibnu Umar ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிக் இன்ஸ்டிடியூட் மூலம் நமது ஊர் திருப்பாலைக்குடியில் இஸ்லாமிய பெண்களுக்கான பெண் ஆசிரியர்களை கொண்டு பெண்கள் மட்டும் பயிலும் கல்விக்கூடம் ஒன்று இந்த வருட கல்வியாண்டில் இருந்து முதல்கட்டமாக ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தொடங்கப்படவுள்ளது. அதனைத் தொடர்ந்து இறைவன் நாடினால் இங்கு படிக்கும் மாணவர்கள் கல்லூரி வரை இங்கே பயிலும் வகையில் மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கல்வி முறையானது தமிழக அரசின் சமச்சீர் கல்விக் கொள்கையின் அடிப்படையில் தமிழக அரசால் அனைவருக்கும் கல்வி என்கிற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட தனித்தேர்வர், அதாவது பிரைவேட் கேண்டிடேட் என்ற முறையில் மார்க்க கல்வியுடன் கற்றுக் கொடுக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற சனிக்கிழமை மே இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாணவர்களின் சேர்க்கை நமது ஊர் சின்ன பள்ளி வாசலில் வைத்து காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை நடைபெறவுள்ளது. தாங்களின் பிள்ளைகள் ஈருலக கல்வியும் பெற்று ஈருலக வாழ்வில் வெற்றி பெற வழி செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு இந்த காணொளியில் தெரியும் எண்களை தொடர்பு கொள்ளவும். அஸ்ஸலாமு அலைக்கும்.